ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் மதியானம் லஞ்சுக்கு மிளகு குழம்பு தான் வைக்க போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள், அது எப்படி வைக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து ஒரு பெரிய சைஸ் எலுமிச்சம்பழம் அளவு புளி ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 3 ஸ்பூன் வந்து மிளகு வச்சுருக்கேன். எந்த ஸ்பூன் கேட்டிங்கன்னா இந்த ஸ்பூனில் 3 ஸ்பூன் வந்து மிளகு வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் வந்து ஜீரகம் வச்சுருக்கேன். ஒரு இருக்கு வந்து கருவேப்பிலையை வந்து கிள்ளி வச்சுருக்கேன். அப்புறம் இந்த அளவு பூண்டு, எவ்வளோ வேணாலும் நம்ம பூண்டு போடலாம், நம்ம இஷ்டம் தான். இந்த அளவு பூண்டு வந்து நல்ல பெரிய பெரிய பல்லாக இருந்தது, அதனால் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் குழம்புல கொஞ்சம் பூண்டு வந்து தட்டி சேர்க்கணும். இந்த பூண்டு சின்ன சின்ன பல்லாக இதெல்லாம் வச்சுருக்கேன் தட்டி சேர்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் மாங்காய் வத்தல், நீங்கள் மாங்காய் வத்தல் போடாமையும் செய்யலாம், போட்டும் வைக்கலாம் அந்த குழம்பு. நான் வந்து போட்டு வைக்க போகிறேன். இது நானே போட்ட மாங்காய் வத்தல். இது எப்போ போட்டதுன்னு கேட்டிங்கன்னா கோவிட் டைமில் வேலைக்கு போகாமல் வீட்டில் இருந்தோம்ல, அப்போ போட்ட மாங்காய் வத்தல். இது அவ்வளோ நல்லாயிருக்கும், மாவு மாதிரி இருக்கும், இந்த உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி மாங்காய். இது எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். அப்பப்போ எடுத்து காய வச்சு எடுத்து வச்சுப்பேன். இப்போ வந்து எல்லாம் நல்லா கொஞ்சம் கொதிக்கிற தண்ணி வந்து ஊற்றி ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டா மாங்காவும் கொஞ்சம் வெந்த மாதிரி சாஃப்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் இதில் நம்ம உப்பு போட்டு தானே செஞ்சுருப்போம், அந்த உப்பும் வந்து போயிடும். அதுக்கப்புறம் நம்ம அலசிட்டு குழம்புல சேர்க்கலாம். இப்போ வந்து இதில் வந்து கொதிக்கிற தண்ணியை ஊற்றி வச்சிடலாம். மாங்காய் வத்தலில் ஊற்றுறதுக்காக தண்ணி வந்து போட்டிருக்கேன், கொதிக்கட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து வாணலை சூடு பண்ணிவிட்டு இந்த மிளகு ஜீரகத்தை கொஞ்சம் எண்ணெய் விட்டு வறுத்து எடுத்துக்கலாம். வாணல் வந்து க்ளீனாக இல்லைன்னு நினைப்பீங்க, ஏன் இப்படி ஆகுதுன்னு தெரில. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நல்லா தேய்ச்சி விளக்கி வெள்ளையாக வச்சுருந்தேன், திருப்பி இந்த மாதிரி ஆகுது. திருப்பி நல்லா தேய்ச்சி கழுவணும், எதுவும் நினச்சிக்காதீங்க. இப்போ வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து மிளகை வந்து போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். மிளகு வந்து எப்படி படப்படன்னு பொரியுது பாருங்கள், எல்லா மிளகும் வெளியில் வந்துடும். அதனால் என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஒரு மூடியை போட்டு நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கணும். படப்படன்னு பொரியிற சத்தம் கேட்கும். உங்களுக்கு சத்தம் கேட்குதா? பாப்கார்ன் பொரியிற மாதிரி சத்தம் கேட்குது பாருங்கள். அந்த மாதிரி பொரியணும், ஆனால் தீஞ்சிடக்கூடாது. மிளகெல்லாம் பொரிஞ்சிச்சு. இப்போ ஜீரகத்தை போட்டுட்டு நம்ம வந்து ஜீரகம் பொரிஞ்சிச்சு, படுப்பு ஆஃப் பண்ணிடலாம். மிளகு ஜீரகம் கொஞ்சம் ஆறட்டும். இதை வந்து நம்ம சின்ன ஜாரில் சேர்த்து அப்படியே வந்து எண்ணெயோடையும் அரைக்கலாம், இல்லை எண்ணெயெல்லாம் வடிகட்டிட்டும் எடுத்து அரைக்கலாம். நல்லா மை போல் பட்டாட்டம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இந்த பக்கம் வந்து தண்ணி கொதிச்சிச்சு, இதை மாங்காய் வத்தலில் ஊற்றிக்கலாம். மாங்காய் வத்தலில் நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றிட்டேன். இப்போ வந்து இந்த மிளகு ஜீரகத்தை சின்ன ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம வறுத்த மிளகு ஜீரகத்தை அந்த எண்ணெயோடையே சேர்த்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கிட்டேன். அதை அந்த மாதிரி மை போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து நம்ம இப்போ குழம்புல சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து அரைச்ச மிளகு ஜீரகத்தை வந்து இந்த புளி தண்ணியில் சேர்த்துட்டேன். இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
இப்போ நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு இந்த மிளகு காரம் பத்தலைன்னா நம்ம வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நானுமே பார்த்தேன் கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்குது, காரம் அதிகம் இல்லை. அதனால் கொஞ்சம் நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். இப்போ தட்டி போடுறதுக்காக கொஞ்சம் சின்ன சின்ன பூண்டா வச்சுருந்தால அதை தட்டி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த குழம்புலேயே போட்டு நல்லா கரைச்சிக்க சொல்லுவாங்க, அது மாதிரி கரைச்சிக்கலாம். இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சு வானலில் போட்டிருக்கேன். இந்த கேப்லேயே வந்து நான் ரசம் தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்பளமும் பொரிச்சு வச்சுட்டேன். இப்போ வந்து நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றிக்கிறேன். இந்த குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து சூடாகட்டும். எண்ணெய் வந்து சூடாகிடுச்சு. நம்ம வடகம் போட்டுக்கலாம். தாளிப்பு வடகம், வெங்காய வடகம் நம்ம வீட்டில் போட்டது அது வந்து போட்டுக்கலாம். வடகம் பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம உரிச்சு வச்சுக்கிற எல்லா பூண்டையும் வந்து அதில் சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நல்லா வதங்கட்டும். நல்லா ஒரு பொன்னிறமாக வதங்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க குழம்பு வந்து அதில் சேர்த்துடலாம். பூண்டு நல்லா வதங்கிருச்சு, நல்லா பொரிஞ்சிருக்குது. பூண்டு நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சிருக்க குழம்பு வந்து இதில் சேர்த்துடலாம். இந்த குழம்பு வந்து பூண்டை தட்டி வச்ச பூண்டை போட்டு நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேன். குழம்பு தாளித்து விட்டுருக்குறேன். குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிக்குது. நம்ம வந்து கொதிக்கிற தண்ணியில் ஊற வச்சு இந்த மாங்காய் வத்தல் நல்லா அலசிட்டு நம்ம இந்த இப்போ குழம்புல சேர்த்துடலாம். இந்த மாதிரி அலசிட்டோம்னா நல்லாயிருக்கும். அந்த உப்பு போயிடும், உப்பு போயிடும். மாங்காய் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், அப்படியே சீக்கிரமாக வெந்துடும். இங்கே பாருங்கள், சாஃப்ட் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ அலசிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இந்த மழைக்கு குளிருக்கு சளி ஜுரம்லாம் இருந்தால் இந்த மாதிரி மிளகு குழம்பு வச்சு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. வெயில் நாளில் அவ்வளோ வைக்க முடியாது, ஏன்னா காரம் இல்லை, சூடு சூடு, அதனால் வந்து நம்ம வைக்க முடியாது. நம்ம இந்த மாதிரி மழை நாள் குளிர் நாளில் வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு சூப்பராக அமிர்தம் மாதிரி இருக்கும். உடம்பு வலி, சளி, ஜுரம் எல்லாமே சரியாக போயிடும். நல்லா குழம்பு கொதித்து எண்ணெய் வந்து மேலே பிரிஞ்சு வரட்டும். அப்போ வந்து நம்ம குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரசவிச்ச பெண்களுக்கு கொடுக்கலாம், பால் ஊட்டுற தாய்மார்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் என்ன, இந்த மாங்காய் வத்தல் மட்டும் போடக்கூடாது சொல்லுவாங்க. ஏன்னா வந்து மாந்தம் ஏற்படும்னு சொல்லுவாங்க. மாப்பழம் இதெல்லாம் சாப்பிட்டா மாந்தம் வரும்னு சொல்லுவாங்க. மாங்காய் வத்தல் போடாமல் இந்த குழம்பு வச்சு எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது.
இந்த குழம்பு வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காலையிலேருந்து எங்கள் ஏரியாலெலாம் மழை இல்லை, அப்படியே மூடிக்கிட்டே தான் இருந்தது. இப்போ தான் வந்து மழை வந்து தொடங்குது. இந்த மழை காலத்துக்கு ஏற்ற ஒரு குழம்பு இது. நீங்களும் இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ வந்து இதை பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம இந்த வாணலியை கூட சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். குழம்பு வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you friends, bye.